எல்லாம் எடுத்தாச்சு. முடிதலையுமே அப்புறம் அதில் என்ன இருக்குது?
யானை சாணம், அப்புறம் கம்ப்யூட்டர், இந்த சி கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்னு வருது சாம்பிராணி.
யானை சாணம். ம் சாம்பிராணி. அடிக்கிற காற்று கரண்ட் வேறு கட் ஆயிடுச்சு. ஏன் சாமி
ஆமா, நான் தூங்க போலான்ட்டு இருந்தேன், இப்படி பண்ணி போட்டாங்க.
ஆயத்தங்க மூஞ்சி பேர். இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு இடித்தேன். மறுபடியும் மரத்துலேருந்து அடிக்குங்க பாருங்க, மிளகு ஜீரகம் எல்லாம் கொட்டி போச்சு.
கஷ்டப்பட்டு இடிச்சு மழை வரும் துணை கொண்டு.
ம் ம் சூப்பராக பாருங்க. இன்ன வரைக்கும் இல்லை, உடனே சட்ட சட்டன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, கருகருன்னு அப்படியே மேகமூட்டம் வந்துச்சு, மழை வந்து பொடியவே மாட்டேங்குது.
ம் ம் என்னப்பா பண்ணுறீங்க?
கம்பி சாம்பிராணி இருக்குல்ல, அதை வந்து கட்டி கட்டியா இருக்குன்னு பொடிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
ஆ ம்
அப்படியே அப்படியே போ போட்டோம்னா தெரிச்சிருங்களாமா மேல.
அப்படியா? என்ன கோதுமை வரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு இருக்கிற?
ம், நல்லா பொடியாட்ட போட்டாதான் மாமா புகை நல்லா வருது.
அது நான் சொல்லிட்டே இருக்கிறேன், சரி எடுத்து வைக்கிறேன்பா.
ஆ ஆ ஆ
அப்புறம் இன்னைக்கு தான் ஞாபகம் வந்து அதை எடுத்து பண்றேன். நான் சொல்லாத
ஒவ்வொரு தடவை புகை பிடிக்கிறப்ப சொல்லிட்டே இருக்கேன், அந்த கட்டி கட்டியா இருக்கிறதெல்லாம் நுணுக்கி வச்சிருவாப்பா, இல்லாட்டினா தெரிச்சிருன்ட்டு.
ஆ ஆ
ஒவ்வொரு தடவை சரிம்மா சரிம்மாம்பா, அப்புறம் அது புகை போட்டோன்னு தூக்கி அந்த பக்கம் போட்டுற வேண்டியது.
தம்பிக்கு போக போடுறக்கு.
ஆ ஆ
இது வந்து எங்கே வாங்கிட்டு வந்தோம் நம்ம?
லட்சுமி நரசிம்மர் கோயில்ல ஒன்பது வகையானது ஆ கலந்துருக்கும்.
எல்லா சாம்பிராணியும் கலந்த மாதிரி ஒம்பது வகையான சாம்பிராணி கலந்து இது பண்ணியிருக்கோம்.
ம், ஆமா,
ம்
அது எப்போ மூணு வருஷமாச்சு அப்படியே வச்சிருக்கிறா பாரு.
ம்
இந்த வீட்டுல இருக்கும் போதான் வாங்கணும்.
ஆமாம்,
திருப்பி இந்த வீட்டுல வந்து தம்பி குட்டிக்கு யூஸ் ஆகுது.
ஏதாவது யூஸ் பண்ணால் தானேங்க மூய்.
ஆமா,
இப்போ மூணு வருஷமாக அப்படியே இருக்கு, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் அப்படியே
அது இவனுக்குன்னு அது இருந்திருக்குது.
குழந்தைக்குன்னு இருந்திருக்குது.
இருந்து
ஆமா,
ஆ குப்புற உளுந்துட்டான் பாருங்க.
ம். அது ஆ.
மேக்சிமம் எத்தனை மாதம் உழுவாங்க?
மூணு மாசத்துல விழுந்துருவாங்க.
ஆ
அது அன்னைக்கு மூணு மாசம் கணக்குல விழுந்துட்டான்.
ஆ ஆ ஆ கரெக்டாக ஒன்றரை மாதத்தில் உளுந்துட்டான்.
நாற்பத்தஞ்சு நாள்லயே விழுந்துட்டான். கணக்குக்கு மூணு மாசம், ஒன்றரை மாசத்துல விழுந்துட்டான்.
குப்புற உளுந்தோடனே தேங்காய் உடச்சாச்சு இல்லைங்க?
உடச்சாச்சா? உடச்சிட்டேன்.
அது ஒரு டைம் உடச்சா போதுங்களா?
போதும். ம்.
ம் நிறைய பேர் கேட்குறாங்க.
அது ஃபர்ஸ்ட் டைம் உழுகிறதான் கணக்கு.
ம் ம்
அப்புறம் எப்போ வேணாலும் உளுந்தா அது பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி.
ஒவ்வொரு குழந்தைங்க மூணு மாசத்துல உளுந்துட்டு அப்புறம் அஞ்சாறு மாசம் ஆகுது மறுபடியும் குப்புற உழுகிறதுக்கு.
ஆ ம்
இவன் எல்லாமே சீக்கிரமா செய்யறான்.
அப்படிங்களா?
சார் ஒன்றரை மாசத்துல உளுந்துட்டு அப்புறம் உழுகாம இருந்து மறுபடியும் இப்ப மூணு மாசத்துல மறுபடியும் உளுந்தாச்சு.
சரி சரி. ம் குழந்தைங்க வெயிட் ஏறுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் என்னென்னு சொல்லுவது?
ம்.
என்ன என்ன பண்ணுறது?
வெயிட்டுக்கு தாய்ப்பால் தான். அப்புறம் நம்ம அஞ்சாறு மாசம் ஆனால் ஏதாவது சாப்பாடு ஊட்டினா மட்டும்தான் வெயிட் ஏறும்.
வெயிட் ஏறுங்க. ஆ
ஆமாம், இப்போதைக்கு தாய்ப்பால் மட்டும்தானே கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாம் ஆமாங்க.
அப்புறம் ஆறு மாதம் ஆனோடனே இந்த ராய்க்கூழ், பருப்பு சாப்பாடு, இட்லி,
ம் தாய்ப்பாலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, கருவாடு, கீரை, பருப்பு வகைகள், அப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் நான்வெஜ்ஜு, இதெல்லாம் சாப்பிடங்காட்டியும் தான் எனக்கு தாய்ப்பால் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது.
ஆ கருவாடு, ஆ அப் ம் தாய்ப்பால் சேரும். ம்.
ஆமாம்.
மெயினாக இந்த கவுச்சை சாப்பிட்டா தாய்ப்பால் இருக்கும்.
ஆ அதுக்காக தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் பருப்பு சாதம், மோர், இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம்.
ம் ம் நிறையா.
தயிராக கொடுக்கறதோட மோராக கொடுக்கலாம்.
ஆ ஒரு சிலருக்குங்க மூணு மாதத்துல வந்து இன்னும் கவிச்சியே தராமல் இருக்கிறாங்களாமா.
அதெல்லாம் வந்து நல்லா. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. குழந்த பிறந்தா எல்லாமே ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்றாங்களே.
ஆ ஆஸ்பத்திரி இல்லைங்க, வீட்டில் வந்துட்டு என்னென்ன சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம்.
ஆ வீட்டில் வந்து எல்லாமே சாப்பிட்லாம், எல்லாமே கொடுக்கலாம்.
கேட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சாப்பிட்லாம். அப்போ தான் குழந்தைக்கும் ஒத்து வரும், பெருசாகி அவன் நல்லா சாப்பிடுவான்.
இப் அப்பெல்லாம் வந்து கொடுக்க அப்பத்த சாப்பாடு வேற, அதனால கொடுக்காம இருந்தாங்க.
ம் ம்.
இப்ப வந்து அதுலதான் சத்து இருக்குது. காய்கறியில என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது.
நான் காய்கறி பூரா ஆர்கானிக்கில் வரு ஆர்கானிக்கில்
ஆமா. ஆ.
மருந்து அடிச்சு மருந்து அடிச்சதான்.
வரல, பூரா மருந்தடிச்சு வருது. ம்
ம்.
அதனால அப்பத்த சாப்பாடு வேற, இப்பத்த சாப்பாடு வேற. இப்ப வந்து நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும்தான் பால் கொஞ்சம் கிடைக்கும்.
ம் கேட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மீன்
மீன், ஆ
அப்பனே முருகா.
மீன் வந்து பொரிச்சு சாப்பிட்றத விட குழம்புல போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ கருவாடு, மட்டன், முட்டை,
கருவாடு, மட்டன்
டெய்லி முடிஞ்ச அளவுக்கு கருவாடு முட்டை எடுத்துக்கோணும்.
டெய்லியும் ஒரு கவுச்சி ஏதோ ஒன்று சாப்பிட்லாம்.
அப்புறம் பால்.
ம்.
மெயினாக ஒரு லிட்ரு பால்.
அம்மா முருகா.
ஆ, பால்
ம்
ஆ.
காலையிலையும் நைட்டு பால் குடிக்கலாம்.
நீங்கள் பார்த்துக்கோ, பார்த்துருக்கேடி வாங்கிடலாமா சாமி?
அப்பா முருகா. அது நல்லா. ஆ.
சொட்டர் கிட்டலாம் சொட்டரெல்லாம் வாங்கணுமாம்மா.
ஆமா, கைக்கு காலுக்கெல்லாம் உர இதெல்லாம் வாங்கணும்.
ஆ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கை வச்ச பனியன் எடுக்கணும்.
ம். ஆமா, சருக்கு முழுக்கை வச்ச பனியன் போடணும் நெச்சாமி.
ஆ டிஃபனை விட மெயினாக சாப்பாடு சாப்பிடுங்க.
ஆமாம், சாப்பிடு.
சாப்பாடு சாப்பிடணும். டிஃபன்லாம் சாப்பிட்டோம்னா பால் அவ்வளோக்கா ஊறாது.
ஆ
டிஃபன் சாப்பிட்டாலுமே கடைசியில கொஞ்சமா சாப்பாடு வந்து ரசம் ஊற்றியோ மோர் ஊற்றியோ சாப்பிட்டுக்கோணும்.
அரிசி அரிசி சாப்பாடு சாப்பிட்டா தான் பால் நல்லா ஊறுங்களாம்மா.
ஆமா, அப்புறம் பூண்டெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
பூண்டு நிறைய பேர் சொல்லி நாங்கள் சாப்பாடு எல்லாத்துலேயுமே பூண்டு போடுவோம், அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா. ம்.
ரசத்துக்கே பார்த்தீங்கன்னா பத்து பல் பாஞ்சு பல் போட்டுருவோம்.
பாஞ்சு பால் போட்டுருவோம். முதல்ல நம்ம தக்காளி வணக்கும் போது தோசைக்கு தக்காளி வணக்கணும், அதெல்லாம் நான் பூண்டே போட மாட்டேன்.
ம் ம்
இப்பெல்லாம் பூண்டு சேர்த்து போட்டுக்கிறது அது.
சரி, குடித்தாங்க ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம்.
பூண்டு பாலுக்கு மட்டும் இல்லை,
ஆ.
ம்
இடுப்புக்கு இவங்களுக்கு பலம் இருக்குது பூண்டு சாப்பிட்டா.
அதான் அதாங்க இடுப்புக்கு பாலா பூண்டு. ஆ
ம்.
ம்.
ம் சிசேரியன் பண்ணிங்களுக்கு
ஆமாம்.
ஆமா.
எல்லாம் எடுத்தாச்சு. முடிதலையுமே அப்புறம் அதில் என்ன இருக்குது?
யானை சாணம், அப்புறம் கம்ப்யூ இந்த சி கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்னு வருது சாம்பிராணி.
யானை சாணம். ம் சாம்பிராணி கோயிலில் கிடைக்கும், வாங்குங்க.
ம்.
எந்த கோயிலில் வேணாலும் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம அங்கதான் பார்த்துருக்குறோம்.
இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கி.
ஆ ஆமா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பக்கம் குட்டி போடுற தொலாவிட்டே இருக்குது. அடியில் வருங்க, துணி போட்டெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிறேன், அங்கே போக மாட்டேங்குது. ஏன்டா போடாங்க, அங்கே போய் குட்டி போடு போ. பையனுக்கு ரூமுக்குள்ளே போனேன்னா அவ்வளோதான். நீ பாருங்க, ரசத்துக்கு ஊற வச்சாச்சு. மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீரை வணங்கிட்டு இருக்குது. வந்து செங்கீரை. இதான் இன்னைக்கு வீட்டில் சாப்பாடு. காயத்ரி, மழையா? மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அங்கே பாரு,
மழை வந்துருச்சு.
மழை துளிக்குதே.
ஆமா.
சாம்பிராணி போட்டு கை கழுவி நீ அந்த இடிகல்லையும் கொண்டாந்து கழுவி வைக்க வேண்டியதானடி.
ஆ,
ஓ, அதை மட்டும்தான் எடுத்தியா?
ஆமா.
சரி சரி.
திட்டுறக்கு எதனா கிடைக்காது பார்த்துட்டு வந்துட வேண்டியது. ஆ?
ஃப்ரெண்ட்ஸ், மழை செமையாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க,
மழை வருது மழை வருது குடை கொண்டு.
சூப்பராக பாருங்க. இன்ன வரைக்கும் இல்லை, உடனே சட்ட சட்டன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, கரு கருன்னு அப்படியே மேகமூட்டம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
ம் ம் மழை வந்து நீ பேசுறதே காது கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு தான் இப்படி வந்திருக்குதப்பா. அது வேறயா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாத்துக்கோழிங்க எப்படி ஜாலியாக இருக்குது பாருங்க மேய்ஞ்சிட்டு. சரி சரி. ம் ம், நல்லா பேய ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெஸ் போட்டீங்க, அதுக்குள்ளே என்ன சட்டி கழட்டிட்டீங்களா?
ஆட்டாங்க. ஆ ஆ போ சட்டி போட்டுட்டு அப்பதான் நான் வாங்கினேன். மடிக்கு வந்தாலும் சொத்திட்டான்.
ஆ, சட்டி போட்டு விட்டா மட்டும் உனக்கு பாத்ரூம் வந்துடுது. ஏன் சாமி?
அது மடிக்கு வந்தாலும் அதை விட பாத்திரம் வந்துட்டே இருக்கேன்.
ம்,
ம். கரண்ட் வேற போயிடுச்சு.
மழை வருது, மறுபடியும் வருது.
வருது அப்படி.
கருக்கள் பாருங்க எப்படி கட்டி இருக்குதுன்னு.
ம்.
சாமி, பக்கத்துல தான் ஏதோ மழை பெய்ய மாட்டேக்கு தெரியுது.
ஆமா, குன்னத்தூர் சைடு பெய்ய மாட்டிருக்கு.
ஆமா
ம், அடிக்கிற காற்று கரண்ட் வேற கட் ஆயிடுச்சு.
குன்னத்தூர் கோபி
ஏன் சாமி?
ஆமா. நான் தூங்க போலான்ட்டு இருந்தேன், இப்படி பண்ணி போட்டாங்க.
ஆய்த்தங்க மூஞ்சி பேரு தூக்கி வச்சா மட்டும் என்ன என்னமோ உலகத்தையே அதிசயமா பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருப்பேன்.
படுக்கிறதுக்கு தான் கஷ்டமா இருக்கும். கையில்
ஆமா
ஆமாம்.
வச்சு பழக்கிட்டோம்னா இதுதான்.
ஏன் சாமி அப்படியா?
ஆமா.
ஏன் தங்குட்டி?
எடுக்கிறக்கொசரமே அழுகுவான்.
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆ,
மெதுவா மெதுவா கத்தி பாக்குறது எடுக்கையில ஏன்னு கத்துறது.
ஏ சாமி.
நேராக திருப்பி வச்சோம்னா குப்புற குப்புற விழுந்துட்டே இருக்கிறான்.
ம்.
ஆ ஆ.
ம்,
நாக்கு ஏய் துணி நக்க கூடாது. அப்பா.
அப்பா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கீரை வணக்கிட்டு இருக்கிறேன். கரண்ட் போயிடுச்சு, நான் ஃப்ளாஷ் லைட்டில் காட்டுறேன். பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சாப்பிட்லாம் போல். இனி தேங்காய் பூ போடணும் பாருங்க. ரசத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது கரைச்சிட்டு பாருங்க, கொத்தமல்லி, ஜீரகம், அப்புறம் குருமிளகு, வெந்தயம், அந்த நாலும் போட்டு பாருங்க கொட்டிகிட்டு இருக்கேன். தெரியுதா? பூண்டு ஒரு கட்டை, அரைக்கட்டை. அரிசி ஊற வச்சாச்சு. நீ எதுக்கு நீ தனியாக அரிசி ஊற வச்சுட்டுக்கிற?
இது ரேஷன் அரிசி மாமா, ஆட்டாங்கல்ல பழக்கிறதுக்கு.
ஓ, ஆட்டாங்கல் இன்னைக்கு ஆட்டி பழக்க போகிற.
ஆமா, ஒரு முடிவா இருக்கிறேன்.
சரி சரி.
இன்னைக்கு அரிசி ஆட்டி எடுத்துட்டு கல்ல பழக்கிட்டு இப்ப நாளையில இருந்து நம்மளுக்கே மாவுக்கு நானே ஆட்ட போறேன் அரிசி.
ஓ ம் சரி. அப்படியே கருகும்னு இருக்குது. இந்த இந்த வெளிச்சத்தில் நீ பேய் மாதிரி தெரியுறாங்க பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பச்சை மிளகா, அப்புறம் அரைப்பல்லு பூண்டு போட்டு இடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கொட்டி போச்சே. இதுக்குள்ளே போட்டு மிளகு ஜீரகத்தெல்லாம் போட்டு கொட்டி போச்சு. மறுபடியும் இடிக்கணுமா? இங்கே பாருங்க, இது இடிச்சாச்சு தாளிக்கிறதுக்கு. இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு இடித்தேன். மறுபடியும் இதுலேருந்து இடிக்குங்க பாருங்க, மிளகு ஜீரகமெல்லாம் கொட்டி போச்சு.
கஷ்டப்பட்டு இடிச்சு கஷ்டப்பட்டு கொட்டிட்டு.
ம் ம் வீணாக போச்சு. கீரை வணங்கிடுச்சு. நீ தேங்காய் பூ போடணும். ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வச்சாச்சு, கீரை பொரியல் செஞ்சாச்சு, சாப்பாடு வச்சாச்சு. மணி எவ்வளோ ஆச்சு காயத்ரி? இங்கே பாருங்க, இது எப்படி படுத்து தூங்கிட்டு பாருங்க. ஆ,
ரெண்டு இருபத்தஞ்சாச்சு.
ரெண்டு இருபத்தஞ்சுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியான சாப்பாடே செய்கிறோம்.
ஆமா, நான் காலையில இட்லி உப்புமா சாப்பிட்டங்காட்டின்னு நம்ம ரெண்டு பேரும் ஊசில் ஆடிட்டு இருக்கிறோம்.
ம் ஆமாம். இப்போ பாருங்க எப்படி வெயில் அடிக்குது, பல்ல காட்டிட்டு மாற்றி மாற்றி வருது.
ஆமா.
நம்மளை பைத்தியக்காரன் ஆக்கிட மாட்டேங்குது. ஆனால் கருக்கள் கட்டி இருக்குது, வெயிலும் அடிக்குது பாருங்க. ஆ ஆமாங்க.
அப்படித்தான் இருக்கு இந்த மாசம்.
ஓகே, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எப்படியோ ஒரு வழியாக பெரிய வீடியோ எடுத்துட்டேன்.
ம் ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம்.
Bye friends.
பாய்.